ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் துக்கா?
இன்றைக்கு நாங்கள் ஜூக்கு போக போகிறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் ஜோர்ஜியாவில் அட்லாண்டாவில் இருக்கிற ஜூவுக்கு தான் போக போகிறோம். அப்போ நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிடுங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும்.
உடனே
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட்டோம். எங்கண்ட வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வரும். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஹைவே எடுத்து போக போகிறோம். போயிட்டு நாங்கள் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வந்துட்டோம். பாருங்க, இதில் ஜூ அட்லாண்டான்னு சொல்லி.
நிறைய நடந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஓகே, அப்போ நாங்கள் உள்ள இன்றைக்கு வந்து நல்ல வெயில் அடிக்குது. ஓகே, அப்போ நாங்கள் உண்ட காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போக அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஆட்கள் எல்லாம் இங்கே நடந்து போய் கொண்டிருக்காங்க.
மேபி
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம். இதில் வந்து கார் விட்டதானே நாங்கள் வந்து காருக்கு வந்து பாஸ் எடுக்க போகிறோம். இதில் பாருங்கள், கார் வந்து விடுறேன்டா. இதில் வந்து நாங்கள் பே பண்ணிவிட்டு அதில் ரிசிப்ட் வரும். அதை நாங்கள் காருக்கு கொண்டு வச்சுட்டு தான் நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம் ஜூவுக்குள்ளே. ஹாய் தோசான், எங்கே வலிக்கிட்டாச்சு? ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போயிட்டு அப்படியே பாஸ் எடுத்துகிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம்.
Wait, is that the Lion King?
நிறைய பேர் இன்றைக்கு வந்து வெதர் எல்லாம் நல்லா இருக்கிறபடியா
ம் lion
Lion King in the movie.
நிறைய பேர் ஆக்கள் வந்தோன்றிருக்கிறாங்க.
Lion King movie அது.
இப்போ நாங்கள் போயிட்டு அப்படியே பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இந்த மூவி, ஓ லயன் கிங். யா, நான் வந்து மோலுக்கு போகக்குள்ள
நாங்க இப்ப ஜூக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, அப்போ நாங்கள் இதில் வந்து நாங்கள் இதில் வடிவாக இருந்தால் இப்போ இதில் உங்களுக்கு ஒரு காட்டிட்டு இதுதான் பாருங்க ஜூ அட்லாண்டா முன்னுக்கு போர்டில் இருக்கு. ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணோம்.
பண்ணினாலே
இதில் பாருங்க ஜோ அட்லாண்டா சிட்டி பாஸ் இருக்கு. இதை நீங்கள் எடுத்தா வந்து ஜோர்ஜியா அக்வாரியம், கொக்கோ கோலா
எண்பத்தி நாலு
தொண்ணூற்றி நாலு ரூபா அடில்ஸ்.
பெட்டி, ஜூ அட்லாண்டா,
Fern Bank
discount போட்டுருக்காங்க.
இந்த மியூசியம்
ம்
Chick-fil-A College football.
எல்லாத்துக்குமே போயிடலாமா.
டிஸ்கவுண்ட் போட்டுருக்காங்க.
இதில் பாருங்க ப்ரைஸும் போட்டிருக்கு.
ஓ, நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது.
அப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணோம். பாருங்க, பெரிய ஆட்களுக்கு வந்து இருபத்தி எட்டு ரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு இருபத்தி மூணு ரூபா.
அடில்ஸ் இப்போ வந்து பே பண்ணிட்டு உள்ளுக்கு வந்தாச்சு.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வந்துட்டோம். இதுதான் வந்து முன்பக்கம் பாருங்க. நல்ல மூங்கில் கொக்கை கொக்கை வந்து காட்டுங்க, நல்லா இருக்கு.
அதுக்கு இப்படி பிங்க் மீன் சாப்பிடுது. இன்ஷால்லா ஒரு குருவி பிங்க் இல்லாம நிறைய மீன்.
ஆனா இது நாங்க அங்க ஸ்ரீலங்கா சூ போக்குலையும் இப்படி இருந்தது.
இது வந்து ஏன் இதுதான் ஃபர்ஸ்ட் அங்கேயும் ஸ்ரீலங்காலையும் என்ட்ரன்ஸ் இந்த போக்கு தான் வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியாது.
கிட்ட கொண்டு காட்டு. அதுல தண்ணி வருது வேற.
நல்ல ஒரு கழுத்தெல்லாம் பெரிய இது. ஓ my God.
அங்கால தண்ணியும் வந்து பாருங்க. இன்றைக்கு நல்ல வெதர்
செம நாத்தமா வேற இருக்குதாம். என்
எங்க இப்ப வந்து அமெரிக்கால வந்து உங்களுக்கு தெரியும் குளிர். ஆனா இன்றைக்கு வந்து வெதர் வந்து ஓகே.
நல்ல வெதர் ஆண்டபடியா
பாருங்க எவ்வளவு பேர் ஆட்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. இதுதான் முன்பக்கம். அப்ப நாங்க வந்து உள்ள போறோம். அதுல பாருங்க வீல் சேரும் வச்சிருக்கணும் இங்கே. அதுல வந்து ஏழாவது ஆட்கள் வந்தா ஏழாவது ஆட்கள் வந்தா இந்த வீல் சேர்ல போகலாம்.
மேபி ரெண்ட் பண்ணி தானே எடுக்கணும். இது ரெண்ட் பண்ணணும். இது
பே பண்ணிட்டு நாங்க எடுக்கல.
உங்களுக்கு தான் தேவை. நீங்க படியில
இதால போயிட்டா போய் வரலாம். இதெல்லாம் பாருங்க மூங்கில் நல்ல வடிவா இருக்கு.
மூங்கில் காடு.
இப்ப நாங்க வந்து உள்ளுக்கு போக போறோம். ஒவ்வொன்று ஒன்றா இதை பார்த்து போவோம். மேப் தந்திருக்கணும். இதுல பாருங்க இந்த மிருகத்தின் பேர் போட்டிருக்கு.
Rhino, white rhino,
இது ரைனோ ஷார்ட்.
லுக்கா, அந்த மிருகத்தை பற்றி தெரியுமா?
யா, இது rhino.
Eastern African தானாம். இது இந்த பிறப்பிடமாம்.
இது
இதுல போட்டிருக்காங்க.
எத்தனை நிக்குது?
இவ்வளவு பெருசா
எல்லாமே எத்தனை நிக்கணும்?
மூணு மாதிரி தான் இருக்கு.
இருக்கு பாருங்க. Oh my God, குட்டியும் இருக்கு போல. ரெண்டு தாயிரம் குட்டி.
ஆனா இங்க குளிர்ல குளிருக்கும் வந்து வருதுதான் நம்ம மிருகங்கள். ஓகே, அப்ப நாங்க பார்த்துட்டோம். மினி வந்து பைக்கெல்லாம் சாப்பிடுது. அப்ப நாங்க இனி வந்து இதுல ஜான் பார்க்க போறோம்.
ஸ்ரீலங்கன் சூவை விட ஆனா ஸ்ரீலங்கன் சூவை விட இது வந்து அந்த இதுக்கு வர்த்தி இல்லாத மாதிரி. ஸ்ரீலங்கால பார்க்க மாட்டீங்களா?
ஆனா வெளிநாட்டுல இப்படி ஒரு சூ இருக்காண்டாலே அது ஒரு பெருமை தான்.
யா
ஸ்ரீலங்கால வெதர் எல்லாம் ஓகே, அங்க வந்து ஓகே. இங்க வந்து இதுக்கான அந்த பக்கம் நிற்கிறது.
அதான்
டெலிவரி இது ஒருக்கா நல்ல.
இதுல பாருங்க யானை வந்து கொம்பு யானை தான் முன்பக்கம் பட்டி தந்தம் பட்டி இருக்கிறாங்க பாரு.
யா, ஆனா பாருங்க, அதான் உங்களுக்கு தெரியும், இதுல இருக்கிற மணி கண்ணுக்கு மேல அதுக்கு இப்படி பொம்மைல வளர்ந்து இருக்கிறது.
அங்க அது இல்ல பெட்டுசு நிக்குது உண்டு. பெட்டுசா இருக்குது.
யா,
ஆனா பெரிய யானை தானே, ஏன் இப்படி வயது போன மாதிரி நிக்குது?
பெரிய ஒரு யானை. ஆனா இது
மேபி வயது போயிட்டு அது நல்லா யங்கா இருக்குதானா?
ஆ
அது யங் யானை.
கழுவுற இல்லைன்னா இங்க
அது தானா கழுவுது.
ஆனா இந்த குளிருக்கும் பாருங்க நிக்குது.
யானை இந்த லத்திய பாரு எவ்வளவு பெருசுண்டு அக்கா
லத்தீனா குளிக்க வாக்குது போல.
இதுலதான் யானை வந்து குளிக்கிறாங்க.
அத பாருங்க.
அங்க கிட்ட போய் பாருங்க.
இங்க ஆஹ் இது ஒரு மங்கி இனத்தை செஞ்சதுதான். கீரி இனம் தான்.
எங்களுக்கு அது அப்படி இருக்குது போல என்னடி?
யா, இது இன்னொன்று
கீரி மாதிரி ஒன்றுதான்.
அங்க அங்க
இன்னொன்று மூணு.
கணக்க நிக்குது போல.
சவுண்ட் வந்து எல்லாரும் மாதிரி இருக்கும்.
It's a meerkat.
You know last time when you did the video? ஆக்கள் மாக்கள் இந்த இதுல
அது நாலு
வாங்கோ.
நிறைய நிக்குது. இந்த இதுக்குள்ள இருந்தா பாருங்க.
அஞ்சு. அதான் அதுக்குள்ள அஞ்சு நிக்குது.
ஆக்கள் அஞ்சு இந்த இதற்குள்ளதான் போய் நிக்குது.
அது உள்ளுக்கு போய்
இதுல பாருங்க பெரிய ஒரு தந்தத்தோட ஒரு யானை
A new guy friend. He came from the zoo in Kansas. Um, so yeah, he arrived last Wednesday.
பாருங்க. இதுல நல்லா தெரியுது தந்தம் பாருங்க. அந்த
முப்பத்தேழு வயசாம் இந்த ஜானைக்கு. முப்பத்தி ஏழு வயசாம்.
Thirty seven years old.
Possibly even females could take it.
இந்த எவ்வளோ கால யானை.
Two females are.
forty, forty-one, forty-one, forty-two, And then he started.
பாருங்க, இதுல தான் அந்த தங்கம்.
ஆனா இது வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல தானே மனுஷன் ஆயுள் காலம் மாதிரி தானே இது. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பாம்பு குட்டிகள், ஓணாங்குட்டி, யானை குட்டி.
பாருங்க, கொக்கு நந்தா அங்கால நிற்குது. இதுல பாருங்க, ஒட்டாச்சி விங்கியும் வரி குதிரை நிற்கு.
ஸ்ரீலங்கால நிறைய நிக்குது.
நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்ல நிறைய நிக்குது. அங்க இது ஒரு மூன்று நாடு நிக்குது.
பாருங்க, இதுல வரி குதிரை செண்டு நிக்குது. அங்க ஒட்டாச்சி விங்கியும் இதை மொண்டா தான் விட்டுருக்குறாங்க. அங்கால அந்த பறவை நிக்குது அந்த. ஓகே, அப்ப நாங்க இந்தியாவில வந்து போய் பார்ப்போம். ஆனா இன்றைக்கு வந்து நல்ல கிளைமேட் நல்லா இருக்கு பாருங்க. வரி குதிரை நிக்குது, வரி குதிரை ஒட்டாச்சி விங்கி. ஓகே, அப்ப நாங்க இந்தியாவில போய் என்னென்ன மிருகம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து வந்து பண்டி இனம் தான். இது வந்து அங்க ஊர்ல ஈய பண்டி என்று சொல்றது.
இதுக்கு பஞ்சு போல அதுக்கு நல்லா தோண்டவாங்களாம்.
இங்க பாருங்க,
ஆனா வேற மிருகத்தை தோண்டுகிற ஓட்டைகளுக்குள்ளதான் வீடே வச்சிருக்கிறோம்.
அந்த ஓட்ட ஓட்டையெல்லாம் இருக்கு, அதுக்குள்ளதான் போய் இருக்கணும். இந்தியாலையும் கொண்டு போய் இருக்குது.
இங்க ஆளு அங்க தூங்குற
நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை சூம் முடிஞ்சு பாருங்க, இந்த இதுக்குள்ள வந்து இருக்கிறது வந்து இங்க.
நல்லா தூங்கி கொண்டு இருக்கிறேன்.
மற்றது இந்தியாவில ஒன்று நிற்கிறது, ஓட்டை இருக்கு.
இதுக்கு வந்து பார்வை வந்து குறைவா இருக்குமாமாப்பா?
ஆ,
இதுக்கு பார்வை வந்து குறைவா இருக்குமா, ஆனா கேக்குற திறன் வந்து கூடையா இருக்குமா?
இதுல பாருங்க, இது வந்து வெஸ்டர்ன் வந்து மங்கு குரலாதான் குரங்கு தான். பாருங்க, மேலே நிற்க நான் உங்களுக்கு அப்படி அந்த ஆளை சுற்றி கொண்டு வந்து காட்டுறேன் அப்படி என்று பார்ப்போம். இதுல பாருங்க, பாம்பு ஐட்டங்கள்லாம். ஓகே, அப்ப நாங்க வந்து பார்த்தாச்சு. நீ வலிக்கிற போறோம். துசான் பார்த்தீங்க பாம்பு? ஓகே, இதுல பாருங்க பாலாம.
ஆனா முதல்ல ஒன்று பெண்ணா பெருசு நின்றது.
இது வந்து பாலாம தானே?
யா,
ஓகே, அப்ப நாங்க நீ அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இது கடலாம
இதுல பாருங்க, நல்ல மணி பிளான் வளர்த்து இதுக்குள்ள வந்து முதல இனம் தான் உண்டு. இங்க இதை போட்டிருக்கிறேன். இந்த முதல்ல தான் பாருங்க, இந்த இதுல தான் தெரியுது, தலை மட்டும் தெரியுதுங்க.
வச்சிருக்காங்க.
இதுதான் உங்களோட ஸ்ரீலங்கால நிற்கிற மணி பிளான்.
எங்கட தென்னை மரத்துல இதான் பட்டிருந்தது. பயங்கர புடிங்க எறிஞ்சிட்டு.
அங்க வந்து தென்னையிலண்டா தென்னையை வந்து இதாக்கி விட்டுரும், அதால வெட்டினது.
இதெல்லாம் ஒரு மிருகம் இருக்குது, தண்ணிக்குள்ள இருக்கிற அப்படியே இருக்குது. இங்க இதுல ஆமா. ஓ, இது இல்ல ஒரு ஆமை இருக்குது. இங்க இல்ல, இன்னும் ரெண்டு இருக்குது. இதுக்கு ஹீட்டர் போட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஹீட்டர் சூரியன் மாதிரி இருக்கும் ஆமைக்கு. இங்க இதெல்லாம் ஒரு மிருகம் இருக்குது. அது ஆமை.
இதுல பாருங்க, நல்ல சூப்பர் இடம் வந்து செட்டப்பாக செய்திருக்கணும்.
அங்கிரு அதுக்குள்ள பாருங்க ஆமி ஒன்று இருக்கு.
இதில் பாருங்க, அந்த வறட்சியான வளர்ற வாழ இதுகள்லாம் தாவரங்கள் வச்சிருக்கணும் பாருங்க.
கராட்டி ஒண்ணு நிக்குது.
இதான் வந்து ஓ நான் பாருங்க. இதுக்குள்ள வந்து நிறைய பாம்பு ஐட்டம் இருக்கு, நாங்கள் பார்க்க மாட்டேங்கன்ற காட்டு இல்லை. இதுல பாருங்க தவளை.
இங்க வடிவா இருக்குது அது. மேல இருக்குது அது.
இதுக்குள்ள நிறைய எல்லாமே வந்து இங்க அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர்லாம் கொடுத்துருக்கணும். இதுல பாருங்க, ஆமைக்கு வந்து இது பே நம்பர் அடிச்சு விட்டு நம்பர் அடிச்சு விட்டு
They number them because they send them to the aquarium.
Uh, we'll re-release them back on Jekyll Island.
அவங்க குட்டியா இருப்பாங்க இந்த ஆமை. அதுக்காக வேண்டி அவங்க நம்பரை போட்டுட்டு வளர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப இதுக்குள்ளேயே அதுக்குள்ள விடுவாங்க. So how old are they?
So these guys are probably almost a year to two years old.
ரெண்டு ஒன்று வயசு.
<laughs> Yeah, so they're almost full-grown size. Um, they can probably live between thirty to forty years up in the wild.
Thirty.
Yeah, it is.
That's a lot.
Yep. So these are diamond. Um, so the diamond name just kinda is in reference to their shell 'cause it kinda looks like a diamond shape. Um, so yeah, they come from Jekyll Island. We raise them and then we re-release them back there. Um, Jekyll Island is one of their favorite places because this is the only species of turtle that loves brackish water.
Oh.
And that's a combo of fresh water and salt water.
இவங்களுக்கு கருப்பு தண்ணி தான் பிடிக்கும். So do they have a certain diet?
Yes, yep. So they like to eat, uh, fresh vegetables. Um, yeah.
மரக்கறி சாப்பிடுவாங்க ஃப்ரெஷ்ஷாக.
Sometimes they will eat other small fish or like shrimp.
இறாலெல்லாம் சாப்பிடுவாங்க. நல்ல குட்டியான மீன். That's nice.
Yeah.
Did you have a lot of them?
I, yeah, so I saw the number one hundred and eight. I don't know if we received a hundred and eight at one time or they're just, uh, in this cycle we received, um, up to a hundred and eight. Yeah.
ஒரு நூறு கிட்ட வச்சிருக்காங்க. Thank you.
You're welcome. Thank you. Thank you so much.
Have a nice day.
Thank you. You too.
இதுல பாருங்க, அந்த இங்க வந்து விண்டர் டைம்ல வந்து இந்த இந்த பாம்பு, பல்லி, ஓணான், ஆமைகள் எல்லாம் அந்த வச்சிருக்கிற ரெண்டு பேரும் கட்டி இருக்கணும். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர் எல்லாம் செய்திருக்கிறாங்க.
அங்கிரு வீரப்படம் பண்ணுமா நமக்கு?
இதுல பாருங்க, வீரப்பழம் மாதிரியே இருக்குது. ஆனால் இது ந இது வந்து சாப்பிட்ற இல்லை, இது நஞ்சு பழம் மட்டும் இருக்கும். ஓகே, அப்போ நாங்கள் வந்து இனி என்னென்ன மிருகம் இருக்கு என்னன்னு சொல்லி அப்படியே கண்டினியூ பார்ப்போம். அப்படியே கண்டினியூ பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் இதுக்குள்ளே ஆட்கள் போய் கொண்டிருக்காங்க, என்னென்னு உள்ளே போய் பார்ப்போம்.
இருக்குது இது.
இதில் பாருங்க, நல்ல பறவை அது.
அந்த வெயிலுக்கு அதை தெரியல.
அங்க கீழே ஒன்று இருக்குது. அங்க கீழே நிறைய இருக்குது.
இவ்வளோ. ஆனா இது அந்த கேமராக்கு அந்த வெயில்
நல்லா இருக்கு. இந்த சத்தத்தை கேட்டு கண்ண நாள் ஆயிட்டுது உண்மையாவே. இங்க குருவி சத்துற சத்தம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு குருவி சத்தம் கேட்குது. ஆனா மேலுக்கு நெட் அடிக்கிற பாருங்க, மேல பறந்து போமான்னா உள்ளுக்கு தான் இருக்கணும். ஓகே, அப்ப நாங்க இனி அங்கால போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இது ரெயின் ஃபாரஸ்டுக்கு
பாருங்க, இதுவியால் வந்து எல்லாமே மேலே நெட் போட்டிருக்கும், மேலால போக மாட்டுது. இந்த இதுல பாருங்க, இதுல இருக்கு.
அது ஹீட்ல போயிருக்கு பாருங்க அப்படி. ஆனா இதெல்லாம் எப்படி?
இதுல பாருங்க, இதுல எல்லாம் இந்த பறவைகள் எல்லாமே நிக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஓ, அது
இதுல பாருங்க நிக்குது பாருங்க குரங்குல.
அந்த குரங்கு அந்த குட்டி லயனா
இதுல அவங்க பேர் போட்டிருக்கிறேன். கீழே இருந்து
அந்த லயன்ல போட்டு இப்படி இந்த போட்டது இப்படியே
முடிஞ்சா நான் உங்களுக்கு அப்படி அதால சுத்தி கொண்டு வந்து காட்டுறேன்.
நான் அது பா
இதுல பாருங்க, அவையால் கிடக்குறக்கு இதுவும் கட்டியிருக்கு ஊஞ்சலும். இந்த அதுல
அதுக்கு இருக்கிறாரா?
அதுல ஒரு ஆள் இருக்குது.
ஒரு குரங்கு கொண்டு கிடக்குது. ஆ
எங்களை மாதிரி பொறுக்குது பாருங்கப்பா, ஏதோ பொறுக்கி சாப்பிடுது.
அதுல ஒரு குரங்கு இருக்குது.
ஆனா இந்த குரங்கு ஸ்ரீலங்கால ரெண்டே ரெண்டு தான் நிக்குது.
ஆனா பெருசு அது.
யா, ஆனா இங்க வர எத்தனை இதுக்கு ஒரு பதினஞ்சு நிக்கிறேன்.
இது குட்டி போல. யா, இன்ஷா அதுல ரெண்டு மூணு இருக்குது.
அந்த பக்கம் நிக்குது.
ம்,
அங்காலே பாரு,
Take a nap under the log. That's just another little.
இதுல ரெண்டு ஊஞ்சலுக்கு கிடக்குன்னு.
நிறைய சாமான் தான். ஆமா,
இது ஆக்களை மாதிரி தானே. அங்கே
புல்லு தோலெல்லாம் மேல போட்டுட்டு
அது கூட.
அதுல ஊஞ்சலுக்கு போ போ கிடக்குது.
புல்லு விழாம இருக்குது.
ஏ
நாங்க எங்கள்ட்ட தோலை போட்டா உடனே விழுந்திருக்கும்.
மேல வச்சு ஒண்ணு நடக்குது.
Nope, too much work. That's so funny.
ஆனா அதுகள் ரெண்டு காலையும் நடக்குங்க.
அதுதானே.
ஆனா ஆதி காலத்துல மனுஷன் இப்படித்தானே இருந்தவனா?
You wanna go find Kit?
என்னாச்சு?
அங்க நிக்குது அது. அங்க பாரு நிக்குது.
என்ன காலம்?
மனிதன் ஆதி கால தொடக்கம் வந்து இப்படி
ஆடி காலம் தான்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்று
ஆ யா, முந்தி குரங்கால தான் வந்ததுடா. யா,
குரங்காத்தான், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான். பாருங்க, குரங்கு வெள்ளனை காட்டணும்னா காட்டில போட்டு பாருங்க, இங்கே இருக்குன்னா அங்கால சுத்தி அந்த பக்கம் நிறைய. இது வந்து அந்த பெருசு பாருங்க.
அந்த பிள்ளை எங்களை உயர்த்தி பார்த்துக்கொண்டே இருந்தது.
வாங்கோ.
சுசாந்த் இங்க பாரு, கிட்ட வருது.
அது உன்னை அப்படி பாக்குதுனே
அதுக்காக தான் நான் இப்படி இருந்து காத்துனது.
அவர்.
துசாந்த் பா.
இதெல்லாம் ஒரு குட்டியை போட்டு வச்சு கொண்டே இருக்கு.
இதுல பாருங்க, நாங்க அப்படியே வந்த நாங்க ரோஸ் மாதிரி தானே. ஆனா பாருங்க இப்படி இருக்கண்டா. ஆனா இது ஒரு மரத்துல போட்டுருங்க.
ஆனா உள்ளுக்கு அந்த இது.
இது யாராவது நீங்க இப்படி பார்த்தா சொல்லுங்க, வேற இடத்துல இருக்கும். ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்தேன்.
ஆனா குளிருக்கும் இது படையில பாருங்க.
ம் இது அந்த மரம் மாதிரி தானே. ஆனா ரோஸ் பூ, ரோசா பூ தான்.
நல்ல மூங்கில பார்க்கவே ஆசையா இருக்கு எனக்கு. கரும்பு தடி மாதிரி இருக்கு.
இங்க பெரிய மூங்கில்.
கரும்பு தடி மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா,
மூங்கிலுக்கு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு தெரியுமா?
பாட்டு தான்.
மூங்கில் இலை காடுகளே. ஓகே, நான் கிட்டத்தட்ட பார்த்து முடிச்சுட்டேன். சுசாந்த் பசிக்குதா?
ஏனப்பா ஞாபகப்படுத்திட்டு புலிக்குட்டி டைகர் இருக்கிற லாரி
இதுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இதுல பாருங்க, நிறைய இரண்டு போட்டுருக்கு. இங்கால பாருங்க இருக்குதா, அது அந்த கண்ணாடிக்கு தெரியுது இல்லை.
இதுந்த பேர் மலாயன் சண்டே.
பாருங்க, இதுல அந்த மேலே தான் வந்து கிடக்குன்னா
டைகர் ஒன்று பெருசு நிக்குது அங்க.
அதுக்கேற்ற மாதிரி செட்டப் எல்லாம் செய்து அது.
அங்கால போயிட்டு தெரியும்.
இதுல பாருங்க ரெண்டு கிடக்குது. இந்த பேர் இதுல போட்டிருக்காங்க, நான் காட்டாம.
இது வந்து கடல் சிங்கம். சைட்லயும் ரெயின் ஃபாரஸ்ட்லயும் தானே இருக்கும்.
More they're inside.
வீட்லேண்ட்லயும் ஈர நிலங்களிலும்
இதுதான் இதுல பேர். அதுல பாருங்க நல்லா அந்த நித்திர கொள்ளுங்க. இது வந்து குரங்குல ஒரு இனம் தான், ஏசியன்.
ஏசியன் தான் இது.
அதை பற்றி வாசிச்சு சொல்லுவேன் என்னன்னு போட்டிருக்கோம். இதுல பாருங்க, இதுதான் அது. இது வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து நெடுகலம் வந்து தாவி தெரியுமா? இதுல பாருங்க, மேலுக்கு அந்த கயிறம் கட்டியிருக்கு, அதுக்காண்டி தான் கட்டியிருக்கிறாங்க போல பாருங்க. ஓகே, அப்ப நாங்க இப்ப ஆல்மோஸ்ட் அரைவாசி இடம் பார்த்து இதால என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வா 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 துசுந்தாடியா.
நான் போய் பார்ப்போம். இதுல பாருங்க உடும்பு, நான் உள்ள இதுல
கோமோடோ
அன்றைக்கு நாங்கள் இதுக்காகவே இதண்டது அந்த மழை மழை சேஞ்ச் பண்ணி இல்ல கொண்டே நின்றுது.
பாருங்க பெரிய ஒரு உடும்பு, பெரிய ஒரு உடும்பு ஒன்று இருக்குது பாருங்க. ஆனா அதுக்கு வந்து அதுண்ட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் செட் பண்ணியிருக்கு பாருங்க, வெதருக்கு ஏற்ற மாதிரி.
என்ன பெருசு அப்பப்பா
பாருங்க உடும்பு ஒன்று படம் அந்த இது செய்து.
உடும்பட்டு சொல்லாதேங்கப்பா, என்னன்னு தெரியாது உங்களுக்கு சும்மா.
இதுக்கு என்ன பேர் இருக்கா
ரெட் பாண்டா. இதுலயே ஒரு மூவி இருக்குது, ஒரு பொட்டை ரெட் பாண்டாக்குள்ள மாறுது.
அது என்ன மாறுண்டு?
பாருங்க எப்படி இருக்குன்னு
பவர், சூப்பர் பவர்ஸ் மாதிரி.
ஆ
இங்க பாருங்க, இதுல எழுதிருக்கு வெயிட் பண்றான்னு சொல்லி. இதுதான் அந்த
இப்படி குட்டியா இருக்கு. அம்மா
பாருங்க மூங்கில் எல்லாம் நல்ல வடிவா இருக்கு.
மூங்கில் தொட வேண்டாமா?
ஷாப்பிங் பண்ணலாம். இங்க வந்து வந்துட்டு போனன்றதுக்கு ஞாபகமா?
ஓகே, அப்போ நாங்கள் இனி போய் சாப்பிட போகிறோம். பசிக்குது. அப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் இனி கண்டினியூவாக பார்ப்போம். அப்போ நாங்கள் வந்து இனி சாப்பிட போகிறோம். இதில் ஆக்களெல்லாம் சாப்பிட்டு வந்துருக்கோம். அஞ்சரை வருங்க. நான் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கால இனி வந்து சிங்கம் அங்கால என்னென்ன மிருகம் இருக்குன்னு பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோவை நாங்கள் நிறைய செய்வோம். லுக்கா என்ன மாதிரி பார்த்தீங்க, எப்படி இருக்குது?
நல்லா இருந்தது.
ஓகே, அவங்க வந்து இது சாப்பிட்றாங்க. இதில் வந்து கொழுக்கட்டை இருக்குது. துசாந்து வந்து பீஸா சாப்பிட்றேன். நீ என்ன ஒரு பழம் இது?
சலாட் மாதிரி,
அண்டையான் பட்டுன தானே?
பேரே தெரியாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா, இது வந்து நாங்கள் வந்து காட்டும் என்ன பழம் வந்து நல்லா இருக்குது.
சலாட் டேஸ்ட் மாதிரி.
ஓகே, அப்போ நாங்கள் இனி சாப்பிட போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து அப்போ இதில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீடியோ நிறைய செய்வோம். ஓகே, ம்
Is it good? Good?
Pizza குட்டா நோ குட்டா? ஓகே ஓகே. அப்போ நாங்கள் இனி சாப்பிட்டு முடிய அங்கே சுற்றி பார்த்துட்டு வீடியோ நிறைவு செய்வோம்.
Four. No.
துசான் துக்கான் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
Eighty-one. அது நம்பிக்கை தக்கது.
புறா என்ன கெட்டிக்காரன் தானே அவன்.
நான் எனக்கு ஒன்று தம்பி கொண்டு.
மேத்ஸ் ஓகே துசாந்துக்கு.
எனக்கா? One hundred thirty-two. We're not twenty-one. One hundred one hundred We not thirty.
Okay, அப்போ நாங்கள் சாப்பிட்டுடாச்சு. துக்கா துசான் என்ன மாதிரி சாப்பாடு முடிஞ்சு.
நல்லா இருந்தது.
அப்போ இனி வந்து நாங்கள் வந்து எங்கே போகணும், இந்தியாவில் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்.
நாங்க வேற ஆ இது ஆடு இருக்குது போல.
இதில் வந்து ஏ இதில் போட்டிருக்குறாங்க, போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். இதில் பாருங்க குருவிண்ட பஞ்சவண்ண குருவி தான் கத்துறாரு பாருங்க. இதில் பாருங்க ஆடு மாதிரி தான் இது, செம்மறி ஆடு மாதிரி பாருங்க. இதில் இது போட்டிருக்கு, சாப்பிட்டு வந்துருக்கீங்க நம்ம பைக்கும். இதில் பாருங்க பண்டி நிற்குது, சாப்பிட்டு வந்துருக்கணும். இதில் பாருங்க செம்மறி ஆடு நிற்கி சாப்பிட்டு ஒன்று வந்து நம்மட ஒரு ஆடு தான் புல் போட்டு சாப்பிட்டு வந்துருக்கு. இந்த ஆட்கள் வந்து இதன்று கொடுக்குறாங்க புல்லு. இதில் பாருங்க நாய் இப்படி ஆடு வந்து நல்லா ஸ்லீப் பண்ணி கொண்டு இருக்கு. இதில் பாருங்க ஆடுகள் இல்லைன்னு இவ்வளோ சன்னம் பண்ணு பாருங்க. இதில் பாருங்க ஆடுகள் இப்படியே கிடக்கின மக்கள் வந்து தடவுறாங்க, பேசாமல் இருக்கணும். இதில் செம்மறி ஆடுகள் நிறைய நிற்கிது பாருங்க. இது எங்காலே நிற்கிது நிறைய ஆடு. இதில் பாருங்க ரெயினில் ஆட்கள் போய்கொண்டு இருக்காங்க. குட்டி ரெயின் உண்டு. இதில் பாருங்க ஆந்த மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கும். இதில் பாருங்க கொக்கு ஐட்டங்கள் எல்லாம் நிற்கி. இதில் பாருங்க படம் போட்டிருக்கு பாருங்க. இதுதான் தெரியுது ஒன்று பாருங்க. இந்த இதுக்காக இருக்கு இங்கே இந்த பாக்ஸ் மாதிரி பாக்ஸுக்குள்ள அந்த மூளைக்கு இருக்கு. இதுதான் அவங்களுக்கு சாப்பாடு இல்லையா. இதில் பாருங்க ஆந்த இது அந்த மூளைக்கு இருக்கு பாருங்க. இங்கே இந்தா பார்த்து கொண்டிருக்கிறேன். இதில் பாருங்க குருவியர் போட்டிருக்கு. ஏன் அதுக்குள்ளே குளிருக்கு அதுக்கு போயிருக்கல. இதுக்கு குளிர் கூடாண்டா அதுக்கு ஏன் போயிருக்கலாம். இதுதான் அது கண்ட பேர் என்ன, மூன்று வெரைட்டி குருவியும் இந்த இதுக்கு இருக்கு பாருங்க.
இந்த குட்டி குட்டி குருவி இந்த இதில் இருக்குமா. இதில் பாருங்க, இந்த ரெட் அண்ட் yellow patterns இருக்குது. அந்த அது பாருங்க, அதில் இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுது. இங்கே பாருங்க, இதில் பாருங்க எப்படி சாப்பிடுது. துசான் சாப்பாடு கொடுக்குற பாருங்க, இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கு. ஓகே, அப்போ நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பேர் ஆக்கலன்னு சொல்லி. இதில் பாருங்க, இதே வந்து மங்கி இனந்த பாருங்க இருக்கணும். இதில் பாருங்க, இதே என்ன மங்கியா இது? இது வேறு வெரைட்டியா?
ஆனா ஸ்ரீலங்கால ஒரு ஒயிட் மங்கி இருந்தது பாத்து.
ம், அங்கே நிறைய வெரைட்டி. அங்கே ஏழு எட்டு விதமான மங்கி இங்கே நிற்குது. ம், ஓகே, அப்போ நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். பாருங்க, பேர் போட்டிருக்குறாங்க. இதுதானா இந்த இனம்.
Right? And over three hundred species of animals can use those different burrows. So one of the reasons they might use those burrows is for winter, like we are having and like the groundhog has promised we will continue to have.
இதில் பாருங்க, விளங்கப்படுத்தி கொண்டிருக்கணும் ஆமையை வச்சு.
So that's one way animals can stay safe and stay warm during winter, is to utilize things like burrows or hollows in trees or things like that where they can kind of pull up and uh, get some relief from that weather.
நீ என்னவா விளங்கப்படுத்தி அதை சொல்கிறாங்க.
I know that's such a good sunny spot, but we have other guests that like
அதுக்குள்ளார ஒரு
small little guy. But tenrecs have a really unique way of dealing with cooler weather, and that's something called
அப்போ நாங்கள் ஜூவெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அப்போ சிங்கம் வந்து நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னவங்க வந்து அது வந்து அங்கால வேலை திட்டம் நடக்குதாம். அப்போ வந்து இனி மார்ச்சுக்கு பிறகு தானே அது வரும். ஓகே, வீடியோ பாத் பார்த்துருப்பீங்க. அப்போ வீடியோ பண்ண கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.